அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடி போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. டீம் கேப்டன் ரெடியா? கயிறு வாங்க. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் என்டிப்பட்டி நல்லுத்தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஐயனார் ஒய்யவந்தாள் கோவில் காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடி சுற்றுலாக மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய துணைத் தலைவர் திரு எஸ் ஆலங்குளத்தைச் சேர்ந்த கல்லாடை நாட்டாமை அவரது தமிழ் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடியைச் சேர்ந்த ஸ்ரீ பெரியநாயகம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்துடைய துணைத் தலைவர் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை தமிழ் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக ஆண்டுதோறும் சீரும் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவை நடத்திய அன்பு தம்பி வருண் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 201 வழங்கி சிறப்பிக்கப்படும். வெளிநாட்டிலே இருந்தாலும் தன்னுடைய நண்பர்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்போடு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தளக்காவூரை சேர்ந்த டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் சார்பாக அஞ்சூர் நாடு பூவந்தியைச் சேர்ந்த ஒய்யவந்தான் ஐயனார் கோயில் காளைக்கு சிறப்பு பரிசாக அன்பு தம்பி தளக்காவூரை சேர்ந்த வருண் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 200 வழங்கப்படும். 200 201.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்தில் அருள்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியமாத்தாள் பூச்செரு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் ஆதி திராவிட பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 5ஆம் ஆண்டு வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் 5ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தான் கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் பிள்ளையார் பட்டிற்கு தனி சிறப்பை பெற்ற பிள்ளையார் பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்கே வடமஞ்சுவிரட்டு அமைதியா இருக்க? ஏதோ வடமஞ்சுவிரட்டு பாக்குற மாதிரி இல்ல சீரியல் பாக்குற மாதிரி இருக்கே. ஜோர விசேஷ கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்க, சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? அப்ப வாழ மண்ணள்ளி பிடிக்க கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்திலே அல்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் நாச்சியமாத்தாள் கோவில் பூச்செரு விழாவினை முன்னிட்டு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றத்தின் சார்பாக ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 5ஆம் ஆண்டு வடமாடு திருவிழா. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஐயனார் ஒய்யவந்தான் கோவில் காளை, பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தான் கோவில் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு காளையா காளையர்களா காளையா வீரர்கள் வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும். மாட்டை விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படுகின்றது. மாட்டை விட்டுருங்கப்பா, எச்சரிக்கையா இருங்க, மாட்டை விட்டுருங்க. அப்ப டீம் பரிசு வாங்கிட்டு பாருங்க. தற்சமயம் நடைபெற்ற சுற்றில்
தம்பி பிள்ளையார்பட்டி டீம் கேப்டன் வந்து பரிசை வாங்கிட்டு போயிருங்க.
பிள்ளையார்.
வெளியில போட்டீங்கன்னா காவல்துறை விட மாட்டா, பரிசை வாங்கிட்டு போயிருங்க. அண்ணே மாட்டு உரிமையாளர் வாங்கண்ணே.